வணக்கம். Magaram ராசிக்கான 2024 அக்டோபர் மாத ராசிபலன். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். அக்டோபரில் நீங்கள் ஆரோக்கிய நன்மைகளை பெறுவீர்கள். ஆனால் உங்கள் சொந்த தவறுகளால் நீங்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் உங்கள் உடல் நலத்தில் கவனக்குறைவாக இருப்பீர்கள் மற்றும் இந்த சூழ்நிலை உங்களை நோய்வாய்ப்படுத்தும். தொழில் ரீதியாக சில மாற்றங்களை காணலாம். மேலும் வேலையில் மாற்றம் ஏற்பட்டு புதிய வேலை கிடைக்கலாம். நீங்கள் ஒரு நல்ல வேலையில் இருந்தால் நீங்கள் இடமாற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. வியாபாரம் செய்பவர்கள் கடினமான சவால்களை எதிர்கொண்டு முன்னேறிச் செல்ல வேண்டும். இது வியாபாரத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை தரும். இந்த மாதம் காதல் உறவுகளுக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் நீங்கள் திருமணம் செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. எனவே உங்கள் பக்கத்திலிருந்து எந்த தவறும் செய்யாதீர்கள். குடும்ப வாழ்க்கையில் மன அழுத்தம் குறையும். ஒருவருக்கொருவர் அன்பு அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும் மாதம் நல்ல வெற்றியை பெறலாம். இந்த மாதம் நிதி விஷயங்களில் நடுவாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Kumbam ராசிக்கான 2024 அக்டோபர் மாத ராசிபலன். கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் எச்சரிக்கையாக இருக்கும். மாத தொடக்கத்தில் பலவீனமாக இருக்கும் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இருப்பினும் மாதத்தின் பிற்பகுதியில் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான அறிகுறிகள் தெரியும். அதே நேரத்தில் நீங்கள் தொழில் ரீதியாக நல்ல முடிவுகளை பெறுவீர்கள். ஆனால் வேலையில் மாற்றம் இருக்கலாம். வியாபாரம் செய்பவர்கள் மாதத்தின் முதல் பாதியில் சவால்களை சந்திக்க நேரிடும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெற்றி பெறலாம். காதல் உறவுகளில் பதற்றம் ஏற்படலாம். தாம்பத்திய வாழ்வில் சில சிரமங்கள் ஏற்படும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வீட்டார்களிடம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது.
நிதிச் சிக்கல்கள் அதிகமாக இருக்கும். எனவே இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்கள் சவால்களுக்குப் பிறகு வெற்றி பெறலாம். வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உள்ளன மற்றும் சில சொத்துக்களை வாங்குவதில் வெற்றி பெறலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம் ராசிக்கான 2024 அக்டோபர் மாத ராசிபலன். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சுமாரான பலனை தரும். செலவுகள் கட்டுப்பாட்டை மீறிச் செல்வதால் நிதிச் சவால்கள் உங்களை சிக்கலில் ஆழ்த்தலாம். ஆரோக்கியத்தின் பார்வையில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். எனவே ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். தொழில் ரீதியாக சூழ்நிலைகள் நன்றாக இருக்கும். உங்கள் சக ஊழியர்களிடம் நல்ல நடத்தை உங்கள் வேலையில் உங்களுக்கு பலத்தை தரும். வியாபாரம் செய்பவர்கள் சில குழப்பங்களை சந்திக்க நேரிடும். சில சமயங்களில் ஆழ்ந்த புரிதல் மற்றும் நிபுணர்களின் கருத்தை எடுத்துக்கொள்வது நல்லது. ஏனெனில் இது மட்டுமே வணிகத்தை வெற்றிகரமாகச் செய்யும். காதல் உறவுகளுக்கு இந்த மாதம் நல்லது மற்றும் உங்கள் காதல் உறவுகளை சரியான நிலைக்கு கொண்டு செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அதே சமயம் தாம்பத்திய உறவில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். மாணவர்களுக்கு நேரம் நல்லது. ஆனால் உங்கள் கவனத்தை அதிகரிப்பது உங்களுக்கு சவாலாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.